ஒரு குரு முன்னாடி போய் உட்கார்ந்த உடனேயே ஃபர்ஸ்ட் அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா, நம்ம என்ன நினைக்கிறோங்கிறதுலாம் முக்கியம் கிடையாது, குரு என்ன உபதேசம் கொடுக்கிறாருன்னு தான் முக்கியம். ரமண மகரிஷியினுடைய வாழ்நாள் முழுக்க ஒரு விஷயம் நடந்துட்டே இருந்தது. அவருடைய திருவடிக்கு முன்னாடி, அவருடைய முன்னிலைக்கு முன்னாடி உட்கார்ந்தவங்க எல்லாருக்கும் முதல்ல வாக்குனால உபதேசம் பண்ணார் அவர். முதல்ல அதுக்கும் முன்னாடி என்னன்னா மௌனத்தினால்தான் முதல் உபதேசம். ஒரு கிரிபிரக்ஷன் ரமணாசிரமத்திலிருந்து தொடங்கி ஒரு பெரிய அந்த கிரிவலம் வந்து முடிக்கும் பொழுது அப்படியே அனாயாசமா அவர்கிட்ட இருந்து இந்த 108 கன்னிகளும் வந்தது. அக்ஷரமணமாலை இந்த 108 பாடல்களும் வந்தது. அந்த பாடல்களை அவர் சொல்லும் பொழுது அவருடைய நிலை எப்படி இருந்தது அப்படின்னா, பகவானுடைய நிலையை யாரும் சொல்ல முடியாது. அப்பேற்பட்ட பரபிரம்ம வஸ்து அவர் இருந்தாலும் எப்படி பாடினார்னா, கண்ணில் நீர் கொட்டிண்டே இருந்தது அவர்கள். தெய்வத்தமிழ்tv நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஞான தபோதனரை வாவென்று அழைக்கும் மலை என்று திருவண்ணாமலையை சொல்வார்கள். திருவண்ணாமலை என்பது முக்தி கஷேத்திரத்தில் ஒன்று என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. நாம் இப்போ அப்படிப்பட்ட ஒரு பெரிய க்ஷேத்திரத்துல வாழ்ந்த ஒரு மகான் அருளிய ஒரு நூலை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். எல்லாருக்கும் அவர் தெரியும், பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு முன்னாடி ரமண மகரிஷி அவருடைய மகாத்மியத்தை கொஞ்சம் நாம தெரிஞ்சுக்கணும். எப்பொழுதுமே நாம் ஏன் ஞானிகள் கிட்ட போறோம்? நம்மளுடைய இந்த பாரத தேசம் எப்பொழுதுமே ஆன்மீக பூமின்னு எதுக்கு சொல்றாங்க? ஞானிகளை அவர்களுடைய அடி பற்றி கொண்டு நாம் ஏன் போயிட்டே இருக்கோம் அப்படின்னு நம்ம முதல்ல அந்த அடிப்படையை நம்ம புரிஞ்சுட்டோம்னா, ஞானிகள் எவ்வளவு முக்கியம், ஞானிகள் அருளிய அந்த நூல்கள்லாம் எவ்வளவு முக்கியம்ங்கிறது தெரியும். அதை தாண்டி இந்த ஞானிகளுடைய வழிகாட்டுதல் நம்மளுடைய ரெகுலர் லைஃப்ல என்ன ஹெல்ப் பண்ணும் நம்ம புரிஞ்சுக்கணும். இது மூணும் ரொம்ப முக்கியம். ஆன்மீகம் அப்படிங்கிறதுக்கு ஞானிகளுடைய முக்கியத்துவமும், இந்த ஞானிகள் அருளிய நூல்களும், இந்த ஞானிகள் அருளுடைய நூல்கள் நம்மளுடைய அன்றாட ரெகுலர் லைஃப்ல நம்மளுடைய கிரவுண்ட் லெவல்ல எப்படி ஹெல்ப் பண்ணுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அது ரொம்ப முக்கியம். ஞானிகள் அப்படிங்கிறவங்களுக்கும் நமக்கும் என்ன பெரிய வித்தியாசம் அப்படின்னா, இங்கிருந்து நாம பார்க்கும் பொழுது ஞானிகள் நமக்கும் அவங்க ஒரு உயரத்துல இருக்கிறதாகவும் நாம கீழே இருக்கிறதாகவும் அப்படின்னு ஒரு பிரமம் இருக்கும். ஆனா உண்மை ஞானிகள் சொல்றாங்க, அப்ப உனக்கும் எனக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது, உனக்கும் there is no division at all அப்படிம்பாங்க இல்லையா? ஆனால் ஒரே ஒரு வித்தியாசம்ப்பா, நீ யாரு நீ முதல்ல உன்னை தெரிஞ்சுக்கோ, அதான் முதல் உபதேசம்.
நம்ம ஏன் யாருன்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஜெயகிருஷ்ணமூர்த்திங்கிற ஒரு மகான் சொல்லுவார், start from the other end அப்படிம்பார். நம்ம எடுத்த உடனே நம்ம என்ன பண்ணோம்னா, என்னுடைய நிலையிலிருந்து யோசிக்கிறது தான் இந்த மனசு பக்குவப்பட்டிருக்கும், பழக்கப்பட்டிருக்கும். நான் இதை நினைக்கிறேன், நான் இதை பண்றேன் அப்படிங்கிறது என்னென்ன, we are conditioning to think our self. நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்றோம், நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறத ஆரம்பிக்கிறோம். ஆனா ஞானிகள் மெதுவா வந்து நம்ம கிட்ட ஒரு விஷயம் சொல்றாங்க, பா நீ நினைக்கிறதுங்கிறது கண்டிஷன்ல இருந்து நீ திங்க் பண்ற, இந்த கண்டிஷனுங்கிறது சொசைட்டி கொடுத்தது, உன்னுடைய கலாச்சாரம் கொடுத்தது, எல்லாம் இருக்கு, அது இருக்கு, அது எவ்வளவு வருஷமா இருக்கு அப்படின்னா it's million இயர்ஸா இருக்கு அப்படிங்கிறாங்க ஞானிகள்லாம். அவங்க எடுத்த உடனே ஒரு பெரிய விஷயத்தை நம்ம கிட்ட சொல்றாங்க. அதுக்கப்புறமா அவங்க ஒரு விஷயத்த சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இந்த கண்டிஷன்லாம் இல்லாத நான் ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்றேன், அதை முதல்ல கேளுப்பா அப்படின்ட்டு தான் ஞானிகள் வராங்க. ஞானிகள் என்ன பண்றாங்கன்னா, ஒரு பெரிய அறைகூவல் அது. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஜீசஸ் கிரைஸ்ட்ல இருந்து, புத்தர்ல இருந்து, ராமகிருஷ்ண பரமஹம்சர்ல இருந்து, ரமண மகரிஷியிலிருந்து, ஜெய கிருஷ்ணமூர்த்தியிலிருந்து, யோகிராம் சுரத்குமார்ல இருந்து எல்லாரும் நம்ம கிட்ட வந்து உட்காந்து ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் சொல்றாங்க, நீ யாருன்னு உன்னை தெரிஞ்சுக்கோ அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அருணாச்சலம் யாருன்னு தெரிஞ்சுக்கோ, அதுக்கப்புறம் உன்னுடைய ஆத்மஸ்வரூபம் என்னன்னு தெரிஞ்சுக்கோ, உன்னுடைய நிஜ ஸ்வரூபம்னு என்னன்னு தெரிஞ்சுக்கோ. இதை தெரிஞ்சுட்ட அப்புறமா அதுக்கப்புறம் கடவுள் இருக்காரா அப்படிங்கறது தெரிஞ்சுக்கோ. அப்புறம் கடவுளுக்கும் உனக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும், அந்த அத்வைத நிலைன்னு என்ன புரிஞ்சுக்கோன்னு ஃபர்ஸ்ட் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்ம கிட்ட வந்து உட்கார்ந்து நாம் அறிந்தே இராத, இது வரைக்கும் நமக்கு தெரிஞ்சே இராத ஒரு விஷயத்தை பத்தி பேசுறாங்க. அப்ப நான் இது வரைக்கும் என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்கும் பொழுதுப்பா, அந்த கேள்வி நீ கேட்காத, அதுக்கு பேரு இல்யூஷன்னு பேரு, அதுக்கு பேரு மாயைன்னு பேரு, அதுக்கு பேரு கர்மவினை சாகரம் அப்படின்னு பேரு, அதுக்கு பேரு மெமரிஸ், வாசனைகள் இருந்திருக்குன்னு பேரு, பிறவிதோறும் வந்திருக்கேன்னு பேரு. மாணிக்க வாசகர் சொல்றாரு இல்லையா, எதிலிருந்து ஆரம்பிக்கிறாரு? தாவர ஜங்கமங்களா நீ இருந்திருக்க, இத்தனை பிறவிகள் தோறும் எடுத்திருக்க, திருப்பி அதுக்கெல்லாம் போகாத, அதனால இப்ப நீ யாருன்னு தெரிஞ்சுக்கோ அப்படிங்கிறதுக்காக ஒரு பெரிய அலை மாதிரி வந்து ஞானிகள் உட்கார்ந்து இருந்தாங்க. அந்த ஒரு பெரிய அலை தான் ரமண மகரிஷி. விவேகானந்தர் ரொம்ப அழகா ஒரு விஷயம் சொல்லுவார். ஒரு கடல் இருக்கு, அந்த கடல்ல ஒரு பெரிய சுனாமி போன்ற ஒரு பேரலை ஒண்ணு வந்தும் அந்த பேரலைகள் தான் ஞானி அப்படின்பாங்க. அந்த அந்த பேரலையின் மீது உட்கார்ந்து கொண்டு இந்த உலகத்துக்கு உபதேசிப்பாங்க. அப்ப இன்னொன்னும் அவர் முக்கியமா சொல்லுவார் அவர், அந்த அலைக்கும் அந்த கடலினுள்ள அந்த பேரலைக்கும் இந்த சிற்றலையாக இருக்கக்கூடிய உங்களுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது, ஏன்னா அதுவும் கடல்ல தான் இருக்கு அப்படிம்பாங்க. அப்புறம் ஞானிகள் என்ன சொல்றாங்கன்னா, உனக்கும் எவனுக்கும் எந்த டிஃபரன்ஷியேட்டும் கிடையாது. இப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அவர்கள் சொல்லக்கூடிய அந்த நிலையை, அவர்கள் உண்மை என்று சுட்டி காட்டக்கூடிய அந்த ஒரு வஸ்துவை நாம தெரிஞ்சுக்கணும்னா ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன கேட்கணும்னா லிசன் பண்ணணும். அவங்க முதல்ல கேட்கணும். அதனாலதான் ஆதிசங்கர் என்ன பண்றாருன்னு, ஃபர்ஸ்ட் ஒரு ஆன்மீகத்துக்குள்ள நுழையும் பொழுதே அவர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் சிரவணம் அப்படின்னு வைக்கிறார். சிரவணம் அப்படிங்கிறது தமிழ்ல அவ்வை பாட்டி அழகா சொன்ன கற்றலின் கேட்டல் நன்று அப்படின்னு சொல்றார். ஃபர்ஸ்ட் கேட்கணும் ஒரு விஷயத்தை, அதுக்கப்புறம் அவங்க என்ன கேட்க, எப்படி கேட்கணும்னு சொல்லி தராங்க. என்ன எப்படி கேட்கறது ஒரு விஷயத்த அப்படின்னா how to listen அப்படிம்பாரு ஜெய கிருஷ்ணமூர்த்தி. ஃபர்ஸ்ட் கேளுப்பா அப்படிங்கிறது. ஒரு குரு முன்னாடி போய் உட்கார்ந்த உடனேயே ஃபர்ஸ்ட் அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா, நம்ம என்ன நினைக்கிறோங்கிறதுலாம் முக்கியம் கிடையாது, குரு என்ன உபதேசம் கொடுக்குறாருன்னு தான் முக்கியம். அந்த குருவனுடைய உபதேசம் தான் உங்களுக்குள்ள போய் வேலை பார்க்கும். இந்த குருவனுடைய உபதேசம் வேலை பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஏதாவது தகுதி இருக்கணுமான்னா எந்த தகுதியும் தேவையில்லை. போய் உட்கார்ந்துட்டாலே போறோம் அந்த மௌனத்துல. ரமண மகரிஷியினுடைய வாழ்நாள் முழுக்க ஒரு விஷயம் நடந்துட்டே இருந்தது. அவருடைய திருவடிக்கு முன்னாடி, அவருடைய முன்னிலைக்கு முன்னாடி உட்கார்ந்தவங்க எல்லாருக்கும் முதல்ல வாக்குனால உபதேசம் பண்ணார் அவர். முதல்ல அதுக்கும் முன்னாடி என்னன்னா மௌனத்தினால்தான் முதல் உபதேசம். அதுக்கு பிறகுதான் வாக்கு. தேவைப்பட்ட இடங்களில், ரொம்ப சில இடங்கள்ல தான் வாக்குனால் உபதேசம் பண்ணார். அதுபோல நூல்களை அருளி அதன் மூலமாக உபதேசம் பண்ணினார். இருந்தாலும் பகவான் சொல்றது எதை சொல்றதுன்னா, மௌனத்தினாலேயே பிரம்மம் பிரகடனம் செய்யப்படுகிறது அப்படிம்பார். அந்த மௌனத்தினால மட்டும்தான் அந்த பிரம்மம் பிரகடனம் பண்ண முடியும். என்ன ஜெயகிருஷ்ணமூர்த்தி சொல்லுவார் அடிக்கடி ஒரு விஷயம், இந்த சைலண்ட், the light of silent, அதுக்குள்ளார ஆல் ப்ராப்ளம் டிசால்வ்டு அப்படிம்பார். எல்லா ப்ராப்ளம் சால்வ் ஆகுறது அப்படிம்பார். இப்ப ஞானிகள் காட்டக்கூடிய அந்த ஒரு விஷயம், அந்த பிரம்ம தத்துவம், அந்த பிரம்மங்கிறது the great silence, அதுக்கு முன்னாடி நம்ம போய் உட்காந்துக்கணும். அப்ப என்ன பண்ணணும்னா, அந்த விஷயத்தினுடைய தீவிரம் நமக்கு முதல்ல புரியணும். அந்த விஷயத்தினுடைய சீரியஸ் நமக்கு முதல்ல புரியணும். இறைவனை அடைதல், தன்னை அறிதல், இது எல்லாத்துக்கும் முன்னாடி என்னென்ன அந்த வாழ்க்கையை பத்தின விசாரம் நமக்குள்ள முதல்ல வரணும். வாழ்க்கையினுடைய விசாரமும் ஆத்ம விசாரமும் தன்னை அறிதலும் நம்ம வாழ்க்கையில கடவுள் தேடலும் இது எல்லாம் ஒண்ணுங்கிறது நமக்கு ஒரு கட்டத்துல புரியும். அந்த இடத்துல நமக்கு ஒரு குரு வந்து முன்னாடி உட்காருவார், அவர் ஒரு உபதேசம் கொடுப்பார். அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, அமைதியா இருந்துகிட்டு நம்ம மனசை முடிஞ்ச வரைக்கும் ஆஃப் பண்ணிட்டு, அது ஆஃப் ஆகலன்னு கூட கவலை இல்லை, அதுக்கு ஒரு இன்டர்நேஷனல் டிக்கெட்டை எடுத்து கொடுத்துட்டு அவங்க முன்னாடி நம்ம உட்காந்துக்கணும். ஏன்னா மனசை எங்கன்னா போயின்னு தான் இருக்காது, அது அதனுடைய இயல்பு. அது because of mind is fragmentations, அது உடஞ்சி உடஞ்சி போயிட்டே இருக்கு, அலை மாதிரி தான் அது. அதை நீங்க நிறுத்தி அதுக்கப்புறம் தான் நான் குரு உபதேசத்தை கேட்கணும் கிடையாது. நம்மளுடைய ஸ்டெப் அடுத்த நெக்ஸ்ட் பிக் ஸ்டெப் என்ன வைக்கணும்னா, குருவினுடைய வார்த்தைகளை கேட்கணும். அப்படிப்பட்ட குருவினுடைய வாக்காக, குருவினுடைய அனுகிரகமாக, குருவினுடைய அந்த பெரிய ஒரு பேரமைதியிலிருந்து வந்த ஒரு பெரிய நூல் தான் அக்ஷரணம், அக்ஷர மணமாலை அப்படின்னு பேரு.
பகவான் இதை வந்து கிரி பிரதட்சணம் போகும்பொழுது ஒரு கிரி பிரதட்சணத்துக்கு புறப்படுறார் ரமண பகவான். அவருடைய அடியார்கள் எல்லாம் கேட்குறாங்க, நாங்க திருவண்ணாமலை நகரத்துக்குள்ளார போய் பிக்ஷை பண்ணும் பொழுது நாங்க பாடி அந்த பிக்ஷையை வாங்கணும்னு எங்களுக்கு ஆசை, அதனால அதுக்கு நீங்க ஒரு கிரந்தம், ஒரு நூல் தமிழ் அழகா நீங்க எழுதி தரணும் அப்படின்னு கேட்குறாங்க. நீங்க அருளணும் அப்படின்னு கேட்கும் பொழுது பகவான் சொல்றார், ஏற்கனவே தேவார திருவாசகங்கள்லாம் இருக்கேப்பா, அதையே சொல்ல வேண்டியதானே அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் சொல்றாரு, இல்ல பகவான், தேவார திருவாசகங்களும் நாங்க சொல்றோம், இருந்தாலும் பகவானுடைய ஒரு நூல் ஒன்றும் இருந்தா நல்லது அப்படின்னு பண்ணும் பொழுது அவர் அனுகிரகம் பண்றார். அந்த அனுகிரகத்தை எப்படி பண்ணினாருன்னா, ஒரு கிரிபிரதட்சணம் ரமணாசிரமத்திலிருந்து தொடங்கி ஒரு பெரிய அந்த கிரிவலம் வந்து முடிக்கும் பொழுது அப்படியே அனாயாசமா அவர்கிட்ட இருந்து இந்த 108 கன்னிகளும் வந்தது. அக்ஷரமண மாலை இந்த 108 பாடல்களும் வந்தது. அந்த பாடல்களை அவர் சொல்லும் பொழுது அவருடைய நிலை எப்படி இருந்தது அப்படின்னா, பகவானுடைய நிலையை யாரும் சொல்ல முடியாது, அப்பேற்பட்ட பரபிரம்ம வஸ்து அவர். இருந்தாலும் எப்படி பாடினார்னா, கண்ணுல நீர் கொட்டிண்டே இருந்தது அவர்கிட்ட. என்ன, அங்க தன்னை நாயகியாகவும் இறைவனை நாயகனாகவும் எடுத்து பாடுறார். அதுக்கும் மேல அம்பாளினுடைய கிருபையை எண்ணி எண்ணி பாடுறார். அடிக்கடி பகவான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் ஒண்ணு உண்டு, இந்த கிரி பிரதட்சணம் யார் வந்தா அப்படின்னா சாட்சாத்து பார்வதி தேவி அந்த அம்பிகையே வந்தாள். அதனால பகவான்கிட்ட எப்பயுமே அம்பாள் பத்தி அந்த பார்வதி பத்தி பேசும் பொழுதெல்லாம் அவருடைய தொண்டை தழுதழுத்து தான் பேசுவார். இல்லைன்னா மௌனமா இருப்பார், இல்லைன்னா கண்ணுல தண்ணி வழியும். எல்லாரும் நினைச்சுட்டு இருப்போம் அத்வைத ஸ்திதியில ரமண பகவான் அந்த சைலண்ட்ல இருக்காரு அப்படின்னா ஞானமும் பக்தியும் வெவ்வேறு அல்ல. அதனால அந்த ஞான உச்சியில இருந்தாலும் அந்த பக்தியினுடைய உச்சியில நின்று அவர் கண்ணுல ஜலம் வந்துட்டே இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு இடத்துலதான் அந்த அக்ஷரமண மாலையை நமக்கு அனுகிரகம் பண்ணினார் அவர். பகவான் ஒரு இடத்துல பார்வதி தேவி அந்த இடம் இன்னைக்கும் இருக்கும், அது பார்வதி தேவி நின்று அந்த மலையை பார்த்ததுக்கு. நம்மெல்லாம் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு அருணாச்சலம்ங்கிற ஒரு நாமத்தை சொல்றோம். அருணாச்சலாங்கிற நாமத்தினுடைய முதல் அருணாங்கிறது யாருடைய பேருன்னா அம்பாளுடைய பேரு. ஏன் அந்த அம்பாளுடைய பேர் அந்த இடத்துல வருதுன்னா, ஒரு ஜீவனை எப்பொழுதுமே வந்து தன்னிடம் கூப்பிடுவதற்காக யார் முதல்ல வரா அப்படின்னா அம்பாள் வருவா. அம்பாளுடைய அந்த கம்பேஷன், அந்த கருணை தான் முதல்ல வர்றதுனால அருணாங்கிற அம்பாள் தான் முதல்ல அந்த இடத்துல வரும். ஏன்னா அச்சலமாக இருக்கக்கூடிய சிவன் பின்னாடி தான் வர்றார். என்ன அர்த்தம்னா, இதையும் வைஷ்ணவத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, தாயாருடைய அனுகிரகம் தான் ஒரு ஜீவனை போய் இழுக்கும். ஏன்னா இந்த இடத்துல நம்ம ரெண்டு பேரும் பிரிக்கவும் கூடாது.
லலிதா சகஸ்ரநாமத்துல வந்து சிவசக்தி ஐக்கியத்தை பேசும் பொழுது அந்த சிவனும் சக்தியும் ஒன்னாவே இருக்கும். என்ன, ஒண்ணு வந்து கருணையோட இருக்கும், ஒண்ணு வந்து ஞானத்தோட இருக்கும். அந்த கருணையும் ஞானத்தையும் பிரிக்க முடியாத வஸ்துவா இருக்கிறதுனால இந்த இடத்துல அருணா என்கிற அம்பாள் கருணையாக இருப்பதனாலும், அதே சமயத்தில் அந்த இடத்துல சிவம் என்கிற அச்சலம் இருப்பு ஞானமாக இருப்பதனாலும் அருணாச்சலம் அப்படின்னு அதுக்கு பேர். அப்படிப்பட்ட அருணாச்சலத்தையே தன்னுடைய தலைவனாக கொண்டு நம் பொருட்டு, அருணாச்சலத்தும் ரமண பகவானுக்கும் எந்த விதமான அந்நியமும் கிடையாது. தனக்கு வேறா அவர் அருணாச்சலத்தை பார்க்கல, இருந்தாலும் நம் பொருட்டு நம் மீது கருணை கொண்டு பா அருணாச்சலத்தை வலம் வாருங்கள். இன்னைக்கு கோடிக்கணக்கில் ஜனங்கள் அங்க வலம் வராங்க, லட்சக்கணக்கில் வலம் வராங்க இன்னைக்கு திருவண்ணாமலை. அதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு ஞானி அங்க வாழ்ந்து அங்க இருந்து இங்க வாங்க, இந்த தலத்துக்கு வாங்கன்னு சொல்லி இந்த இடத்துலதான் அந்த அருணாச்சலம் இருக்கு அப்படிங்கிறது. இதுக்கு என்ன பிரமாணம்? அந்த அருணாச்சலம் தான் சிவன்கிறதுக்கு என்ன பிரமாணம்? பொழுது பகவான் கிட்டக்க ஒருத்தர் வரார். பகவானே, ஸ்காந்த புராணத்துல மற்ற எல்லா புராணங்கள்லையும் இந்த அருணாச்சலம் தான் சிவன்னு சொல்லியிருக்கு, நீங்க என்ன பகவான் சொல்றீங்களே? ஓய், நான் என்ன ஓய் சொல்றது? எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, கைலாயத்தை வந்து சிவன் சொல்லுவாங்க. கைலாயம் என்பது சிவனுடைய கிரகம், வீடு. ஆனால் ஸ்வயம் சிவம் என்பது அருணாச்சலம் அப்படின்னு முடிக்கிறார். ஸ்வயம் சிவத்தை அவர் அப்ப கேட்கிறாரு, பகவானே ஸ்வயம் சிவமா அப்படின்னு கேட்கும் பொழுது, ஓய் உன்னை நீ ஒரு சரீரமா அபிமானம் பண்ணி வச்சுண்டு உன்னை நீ ஒரு பேரெடுத்துன்னு சொல்லிக்கிற மாதிரி அந்த சிவம் அருணாச்சலத்தை தான்னு நினைக்கப்படாதுன்னு நீ எப்படி சொல்ற அப்படின்னு கேட்கிறார். ஏன்னா அப்படி அந்த வஸ்து அந்த அருணாச்சல மலை மேல அப்படி ஒரு பிரேம பேரன்பு, வார்த்தைகள்லாம் கிடையாது இந்த இடத்துல, வார்த்தையெல்லாம் ஒடிஞ்சு விழுந்துரும். பகவான் அப்படி ஒரு விஷயத்தோட இருந்தார். அப்ப அந்த மலையை பற்றியும் அந்த மலையை வலம் வருவதனால் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறது, ஏன்னா நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூ தான் பார்க்க வேண்டியதா இருக்கு இந்த விஷயத்துல. அந்த மலையினுடைய நம்முடைய வாழ்க்கையில் எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறத பத்தியும் வந்த ஒரு நூல் தான் அருணாச்சல அக்ஷர மணமாலை. அப்படிப்பட்ட அக்ஷர மணமாலை என்கிற நூலை பற்றி தொடர்ந்து சிந்திக்க இருக்கிறோம்.